ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் கரும்பை வச்சு ஒரு சூப்பரான டேஸ்டியான கேசரி அல்வா ரெசிபி எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். இனி ஒவ்வொரு முறை உங்ககிட்ட கரும்பு கிடைக்கும் போது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு இது பார்த்தீங்கன்னா டேஸ்டியாக இருக்கும். ஸோ வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு பொங்கலுக்கு வந்துட்டு ரேஷன்லேயே வந்துட்டு கரும்பு கிடைக்கும். ஸோ வந்து அப்படி கிடைக்கிற அந்த கரும்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆசை தீர நம்ம சாப்பிட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மிச்ச கரும்பு அப்படியே போட்டுருவோம். அதுக்கப்புறம் அது காஞ்சி அது தூக்கி குப்பையில் வீசுகிற மாதிரி நிலமை வந்துடும். பட் அந்த மாதிரி பண்ணாமல் கரும்பை என்ன பண்ணணும்னா அந்த தோல் இருக்கு இல்லையா, அதை வந்துட்டு ஈஸியாக நீங்கள் இந்த மாதிரி கத்தி வச்சு நீங்கள் இழுத்தீங்கனாலே அந்த தோல் வந்துடும். அந்த தோல் எல்லாம் உரிச்சிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதை சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களோட கத்தி நல்லா ஷார்ப்பாக இருந்தாலே போதும். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஈஸியாக கரும்பை வந்துட்டு கட் பண்ணிடலாம். பட் வந்து பக்கம் யாரும் இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா கட் பண்ண பண்ண பார்த்தீங்கன்னா ஈஸியாக எடுத்து எல்லோரும் வாயில் போட்டு கடிச்சிருவாங்க. அதனால் யாரும் இல்லாத டைப்பில் பார்த்தீங்கன்னா இந்த ரெசிபியை செஞ்சிங்கன்னா தான் ஈஸியாக உங்களால் செஞ்சு முடிக்க முடியும். ஸோ இந்த மாதிரி நீட்ட நீட்டமாக கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருக்க அந்த கரும்பு துண்டை வந்துட்டு மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா ஜூஸர் ஜாரில் ஆட் பண்ணியிருக்கேன். நிறைய பேர்கிட்ட அது இருக்காது. ஸோ அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா கண்டிப்பாக மசாலா நம்ம அரைப்போம் இல்லையா, அந்த ஜார்லேயே நீங்கள் போட்டு அரைக்கலாம். ஸோ நான் பார்த்தீங்கன்னா அதுலேயும் போட்டு அரைச்சிருக்கேன் பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு துளி கூட நான் தண்ணி ஆட் பண்ணல. ஆனால் எந்த அளவுக்கு அரைப்பட்டிருக்கு பாருங்கள். ஸோ கொஞ்சம் கூட கஷ்டமே இல்லாமல் நல்லா சூப்பராக வந்துட்டு அரைப்பட்டுரும். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சிக்கோங்க. அரைச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா இந்த மாதிரி ஒரு ஜல்லடை வச்சு ஃபுல்லாக நம்ம இந்த ஜூஸை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா ஜூஸர் ஜார்லேயும் போட்டிருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா நல்லா மையாவே அரைப்பட்டுருச்சு. இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தான் அரையும். ஸோ உங்களுக்கு அந்த கவலையே வேண்டாம். ஸோ எல்லாத்தையுமே அரைச்சிட்டு அந்த ஜூஸை மட்டும் நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். மறுபடியும் பார்த்தீங்கன்னா இந்த டீ வடிகட்டுறோம் இல்லையா, அந்த வடிகட்டி வச்சுட்டு இதை நம்ம ஒரு தடவை வடிகட்டிக்கணும். ஏன்னா அது இனிமே வந்துட்டு அந்த தூள் தூளாக அதில் இருக்கும். ஸோ அதை வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ இந்த டம்ளரில் பார்த்தீங்கன்னா இதில் தான் நான் ஒரு டம்ளர் வந்துட்டு ரவை எடுத்திருக்கேன். அதனால இந்த கரும்பு ஜூஸ் பார்த்தீங்கன்னா இந்த டம்ளரில் 2 டம்ளர் நான் எடுத்து வச்சுக்க போகிறேன் தனியாக. மீதி பேலன்ஸ் இருக்கிற ஜூஸை வந்து நான் குடிச்சிருவேன். ஸோ வந்துட்டு இப்போ இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் ரவைக்கு 2 டம்ளர் கரும்பு ஜூஸ் எடுத்துக்கலாம். அடுத்ததாக கடாய் வச்சுட்டு அதில் கொஞ்சமாக நெய் ஆட் பண்ணிக்கலாம். நெய் நல்லா சூடானதுக்கப்புறமா கொஞ்சமாக முந்திரியும் திராட்சையும் போட்டு வறுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு முந்திரியை போட்டுட்டு கொஞ்சம் அதோட கலர் மாறுற வரைக்கும் வறுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா திராட்சையை ஆட் பண்ணிக்கோங்க. திராட்சை நல்லா உப்பி வந்ததுக்கப்புறமா இதை எடுத்துகிட்டு தனியாக ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். அடுத்ததாக இதே கடாயில் பார்த்தீங்கன்னா நம்ம ரவையை போட்டு நல்லா வறுத்துக்கணும். இந்த அளவுக்கு நெய் இருந்தாலே போதும். அதில் நம்ம ரவையை ஆட் பண்ணி வறுத்துக்கலாம். நீங்கள் எந்த பாத்திரத்தில் ரவை எடுக்கிறீங்களோ அதே பாத்திரத்தில் ஒரு டம்ளர் நீங்கள் ரவை எடுக்கிறீங்கன்னா 2 டம்ளர் அந்த கரும்பு ஜூஸை நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ரவையை பார்த்தீங்கன்னா இந்த நெய்யில் நல்லா அதோட அந்த வறுப்பட்ட ஸ்மெல் வர வரைக்கும் வறுத்துக்கலாம். ரவை நல்லா வறுப்பட்டதுக்கப்புறமா நான் பார்த்தீங்கன்னா சர்க்கரையில் ஒரு 3 ஏலக்காவை ஆட் பண்ணி நல்லா பொடிச்சு எடுத்திருக்கேன். ஏன்னா தனியாக நம்ம பொடிச்சு ஆட் பண்ணோம் அப்படின்னா நிறைய பேத்துக்கு அது வாயில் வந்தால் பிடிக்காது. அதனால இந்த மாதிரி சர்க்கரையில் ஆட் பண்ணி நம்ம பொடிச்சுக்கலாம். அந்த கரும்போடைய அந்த இனிப்பு உங்களுக்கு பத்தலை அப்படின்னாலும் நீங்கள் சர்க்கரையை கொஞ்சம் ஆட் பண்ணி தான் ஆகணும். ஸோ வந்துட்டு நீங்கள் அந்த கரும்பு ஜூஸை குடிச்சு பார்த்துட்டு அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து இந்த அல்வாவை கிண்டும் போதே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இனிப்பு எந்த அளவுக்கு வேணும்னு பார்த்துட்டு கண்டிப்பாக நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி அதுக்கப்புறம் கூட நீங்கள் வந்து சர்க்கரையை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் பார்த்தீங்கன்னா சர்க்கரையை பொடிச்சிட்டு ஆட் பண்ணிக்கிட்டேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நாம எடுத்து வச்சிருக்க அந்த கரும்பு ஜூஸ் இருக்கு இல்லையா, அதை இதில் ஆட் பண்ணிக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா ஃபுட் கலர் எதுவுமே ஆட் பண்ணல.
இதுக்கு பார்த்தீங்கன்னா கலர் நார்மல் அந்த கலர் இருந்தாலே பார்த்தீங்கன்னா பார்க்க ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ வந்துட்டு நான் ஃபுட் கலர் எதுவுமே ஆட் பண்ணல. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் வந்துட்டு எல்லோவோ இல்லை ரெட் கலரோ நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம வந்து இந்த தண்ணி ஆட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ரவையை கிளறிக்கிட்டே இருக்கணும். தண்ணி ஆட் பண்ணதுக்கப்புறமும் பார்த்தீங்கன்னா கிளறிட்டே இருக்கணும். ஏன்னா சீக்கிரமாக இந்த தண்ணி வந்துட்டு அந்த ரவை உறிஞ்சிரும். அதனால நம்ம கிளறி கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். தண்ணி நல்லா வத்துனதுமே நம்ம அடுப்பை வந்துட்டு சிம் பண்ணிடணும். இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா வத்திருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம நெய்யை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கிளறி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அந்த பாத்திரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ரவை ஒட்டாமல் வரணும். அந்த அளவுக்கு நம்ம நெய்யை ஆட் பண்ணிக்கிட்டே வரலாம். நான் பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் கப் வரைக்குமே நெய்யை வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நான் ஆட் பண்ணுறேன். இதில் பாருங்கள், இந்த மாதிரி ஆட் பண்ணிவிட்டு நம்ம கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். கிளற கிளற பார்த்தீங்கன்னா இந்த ரவை வந்து அந்த பாத்திரத்தில் இந்த கடாயில் ஒட்டாமல் வரும். அந்த ஒரு பதம் வர வரைக்கும் நம்ம நெய் சேர்த்தி கிளறி விட்டுக்கிட்டே இருக்கலாம். இப்போ பாருங்கள், நான் கிளறும் போதே உங்களுக்கு தெரியும், பாத்திரத்தில் ஒட்டாமல் அந்த ரவையை பார்த்தாலே தெரியும். பாருங்கள், அந்த கடாயில் ஒட்டாமல் இருக்குது. இந்த ஒரு ஸ்டேஜில் வந்துட்டு நம்ம வறுத்து எடுத்து வச்சிருக்க அந்த முந்திரி திராட்சையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு மறுபடியும் நல்லா இந்த மாதிரி ஒரு தடவை கிளறி கொடுக்கலாம். நான் கிளறும் போதே பாருங்கள், உங்களுக்கு நல்லா அது சாஃப்டாக அது ஸ்மூத்தாக அப்படி கிளறி வர்றது உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி நல்லா எடுத்து திருப்பி விட்டுக்கிட்டே இருக்கலாம். நல்லா கிளறினதுக்கப்புறமா மூடி போட்டு விட்டு லோ ஃப்ளேமில் ஒரு நிமிஷம் கழிச்சுட்டு நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, ரொம்பவே சூப்பரான டேஸ்டியான கரும்பு பால் கேசரி ஹல்வா ரெடி. கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபி ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள். சூப்பராக இருக்கும். அந்த கரும்போட ஃப்ளேவரோட இந்த கேசரி வந்துட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காம நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.